CHI CHAS KITCHENல இன்னைக்கு ghee rice எப்படி செய்யலான்ட்டு பாருங்கள். நான் இப்போ குக்கரில் தான் இது பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிள் ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதில் குக்கரில் செஞ்சிங்கன்னா இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அண்டு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டு ஜீரா அண்ட் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இல்லை இது எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. அதில் அது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் பச்சை மிளகா நான் 4 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து பச்சை மிளகா மட்டும்தான் இதில் காரமே ஆட் ஆகும். ஸோ பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இது செய்யுங்க. சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிடும் உங்களுக்கு. அதனால் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வதக்குங்க. அது கூட கொத்தமல்லி அண்ட் புதினா இது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கி விட்டிங்கன்னா அது நல்லா சுருங்கிட்டு வரும் உங்களுக்கு புதினாலாம். அந்த மாதிரி ஸ்டேஜில் மட்டும் நீங்கள் தக்காளி ஆட் பண்ணுங்கள். ஒரு சின்ன தக்காளி ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன் நான். அது சின்ன தக்காளி நல்லா வந்து மசியணும் உங்களுக்கு. உங்களுக்கு தக்காளி நல்லா குழஞ்சி வர மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு அரிசி எந்த அளவுக்கு, நான் இதில் வந்து 2.5 கப் அளவு அரிசி ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால் இதில் 5 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். உங்களுக்கு ஒரு கப் ரைஸ்க்கு 2 கப் தண்ணி அந்த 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 இது மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு சால்ட் இருக்கான்னு என்னென்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ரைஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அலசி வச்சுருக்கேன். நான் இதில் பாஸ்மதி ரைஸ் தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வச்சுருங்க. அது கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து புகை வரும். அந்த குக்கர் கொஞ்சம் அந்த இது புகை வந்ததுக்கப்புறம் விசில் போடுங்க. நீங்கள் விசில் போட்டு விசில் வந்து 2 விசில் வர மாதிரி வச்சுக்கோங்க. 2 விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கர் இது கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் வந்து விசில் வந்து உடனே எடுத்துருங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரெஷர் வந்து வெளியே வந்துட்டு உடனே எடுத்துட்டிங்கன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லா வந்திருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கும். இல்லைன்னா ரைஸ் வந்து குழஞ்சிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே வந்து லாஸ்ட்டாக வந்து புதினா தூவி விட்டு நெய் இருந்தால் நெய் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு இஷ்டம். ஓகேங்களா?